வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தி.ஜானகிராமன் அவர்கள் எழுதிய அம்மா வந்தாள் புத்தகத்தின் கதை சுருக்கம் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண், அவள் பெயர் அலங்காரத்தம்மாள். அலங்காரம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. பேருக்கு ஏத்த மாதிரியே சாதாரண பெண்ணை போல அல்லாம அவளிடம் எல்லாமே கூடுதலாக இருக்கு. உயரம், தலையளவு, கை கால் நீளம், உடல் திரட்டு, தலைமுடி இப்படின்னு எல்லாமே. அவளுடைய கணவன் பெயர் தண்டபாணி. காலை 4 மணிக்கு எந்திரிச்சு தன் வேலைகளை தினமும் தொடங்குவார். அவருக்கு ஒரு அச்சுக்கூடத்தில் ப்ரூஃப் ரீடர் வேலை. அவருக்குன்னே அலுவலகத்துல தனி அறையும் உண்டு. அவர் மேல அனைவருக்கும் தனி மரியாதை தான். தண்டபாணிக்கும் அலங்காரத்தம்மாளுக்கும் கோபு, வேம்பு, காவிரி, கிருஷ்ணன், அப்புன்னு பிள்ளைகளும் இருக்காங்க. இவர்களது மகனான அப்பு சிறு வயதா இருக்கும் போதே தந்தை தண்டபாணியும் தாய் அலங்காரமும் அப்புவை வேதம் படிக்க அனுப்பலான்னு முடிவு பண்றாங்க. அப்படிதான் முதல் முதல்ல அப்பு சித்தன் குளத்துக்கு வரான். அங்க உள்ள பாடசாலையில தண்டபாணியோட நண்பர் சுந்தரம் ஆசிரியரா இருக்காரு. அவர்கிட்ட அப்புவுக்கு எல்லா வேதங்களையும் சொல்லிக் கொடுக்க சொல்றாரு தண்டபாணி. பாடசாலையை நிர்வாகம் பண்றவங்க பேரு பவானி அம்மா. அவங்களையும் தண்டபாணி பார்த்து பேசிட்டு அப்புவை ஒப்படைச்சிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்புவுக்கு ரொம்ப புதுசா இருக்கு அந்த இடம். அங்குள்ள காவிரி கரையில உட்காந்து அப்பு தன்னோட கவலைகளை கொட்டுறத வழக்கமா வச்சிருக்கான். பவானி அம்மா தன்னோட பையனை பாத்துக்கிற மாதிரிதான் அப்புவை பாத்துக்கிறாங்க. பவானி அம்மாவோட கணவர் அவங்களுக்கு திருமணமாகி 30 வயது இருக்கும் போதே இறந்துடுறாரு. அதன் பின் கணவரோட பேர்ல இருக்க நிலத்தை வச்சுதான் பாடசாலையை கட்டுறாங்க பவானி அம்மா. பவானி அம்மாவுக்கு ஒரு தம்பி இருக்காரு. அவருக்கும் திருமணம் செய்து வைக்கிறாங்க. தம்பியோட மனைவி குழந்தை பிறந்து சில வருடங்கள்ல இறந்துடுறாங்க. தம்பியும் உடல்நல சரியில்லாம இறந்துடுறாரு. தம்பி பொண்ணு பேர் இந்து. அந்த பொண்ணை பவானி அம்மா தான் வளர்க்குறாங்க. அப்பு வேதம் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறான். எப்படியோ அப்பு பாடசாலையில வேதம் படிக்க வந்து 16 வருடங்கள் முடிஞ்சிடுது. இன்னும் ஒரு 2 நாள்ல அப்பு அவன் சொந்த ஊருக்கும் திரும்பி போக போறான். இவ்வளோ நாள் இருந்த ஊரை விட்டுட்டு திரும்பி போகணுமா அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். எப்படி இந்த ஊருக்கு அப்பா படிக்க கொண்டாந்து விடும்போது எப்படிதான் இங்க இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சானோ அதே மாதிரி ஏண்டா இந்த ஊரை விட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு மனசு ஒரு மாதிரி பாரமா இருக்கு. அதை பத்தி சிந்திச்சுக்கிட்டே காவிரி கரையோரம் உட்காந்துருக்கான். அப்பதான் அந்த பக்கம் காவேரி கரையில தண்ணி எடுக்க வந்த ஒருத்தர், என்னப்பா இன்னும் நீ வீட்டுக்கு கிளம்பலையா அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் அப்புவுக்கு ஞாபகம் வருது, ஐயோ பவானி அம்மா வேற ஊருக்கு போயிருக்காங்களே, இந்துவை பாத்துக்க சொல்லிட்டு போனாங்க, சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறான். பவானி அம்மாவோட தம்பி பொண்ணு இந்துவுக்கு அப்பு மேல ஒரு விருப்பம் இருக்கு. ஆனா அவ பார்வையால அதை அடிக்கடி வெளிப்படுத்தியிருக்கா. ஆனா வாயை திறந்து இது வரைக்கும் சொல்லதே இல்லை. அன்னைக்குதான் பவானி அம்மா ஊருக்கு போயிருக்கிறதுனால இன்னைக்கு எப்படியாவது அப்பு கிட்ட சொல்லிடணும், அவனும் 2 நாள்ல ஊருக்கு கிளம்ப போறான், இப்பதான் நம்ம சொல்றதுக்கான சரியான நேரம் அப்படின்னு அப்புக்காக காத்துக்கிட்டு இருப்பான். அப்பு வந்தோடனையும் இந்து அவனுக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறுவா. அப்பதான் அப்பு கிட்ட இந்து எனக்கு ஒன்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுவா.
ஆனா அப்பு அதை வந்து ஏத்துக்க மாட்டான். ஏன்னா பவானி அம்மாவை அவன் தன்னோட அம்மா மாதிரி தான் பார்த்திருப்பான். உடனே இந்து கிட்ட சொல்லுவான், ஐயோ நிறுத்து இந்து, இப்படிலாம் பேசாத, நான் இவ்வளவு நாள் பவானி அம்மாவை அம்மா மாதிரி தான் பார்த்தேன், உன்னைய ஒரு தங்கச்சி மாதிரி தான் பார்த்தேன், எப்படி நான் உன்னைய திருமணம் செஞ்சுக்க முடியும், நம்ம ரெண்டு பேரும் எப்படி சேர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே அதுக்கு இந்து சொல்லுவா, இல்ல நீ இப்படிலாம் யோசிக்காத, அவங்களுக்கே நீ வந்து என்னைய திருமணம் செஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு கூட பிடிக்கும் தான், நீ இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லி இந்து எவ்வளவோ சமாதானப்படுத்தி பாப்பா. ஆனாலும் அப்புவுக்கு மனசு இறங்கவே இறங்காது. ஏதோ பவானி அம்மாவுக்கு வந்து அது துரோகம் செய்யற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவான். நம்மளை நம்பிதான் அவங்க வச்சிருக்காங்க, நம்மளே இப்படி ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. அந்த விஷயத்துல அப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பான். ஆனா இந்துவ அவனுக்கு ஏதோ ஒரு ஓரத்துல பிடிச்சிருக்கும். ஆனா பவானி அம்மாவுக்கு நம்ம துரோகம் செய்த மாதிரி ஆயிருமே அப்படிங்கிறதுக்காக அவளை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத அவன் ஒத்துக்க மாட்டான். இந்துவுக்குமே 12 வயசுலயே பவானி அம்மா ஒரு திருமணம் செஞ்சு வச்சிருப்பாங்க. சொந்தத்துக்குள்ள உறவை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு உறவுக்கார ஒரு பையனை இந்துவுக்கு 12 வயசுலயே திருமணம் செஞ்சு வச்சிருப்பாங்க. அங்க போய் அவ கொஞ்ச நாள் இருப்பா. 3-4 வருஷத்துலயே கணவர் இறந்து போயிருவாரு. இறந்து போனதுக்கு அப்புறம் மாமனார் மாமியாரோட இருக்க முடியாம தான் தன்னோட அத்தையோட திருப்பி வந்து இருந்துருவா. வந்ததுல இருந்தே இனிமேல் திருமணம் செஞ்சா அப்புவை தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் அவ இருப்பா. ஆனாலும் கடைசியா இவ விருப்பத்தை சொல்லியும் அப்பு ஏத்துக்கவே மாட்டா. அவளுக்கு அது ரொம்ப ஃபீலிங்கா இருக்கும். இருந்தாலும் அப்பு ஏத்துக்காததுனால அவளால அப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. மறுநாள் காலையில பவானி அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே அப்பு அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். பவானி அம்மாவுக்கும் மனசே இல்லை. ஏன்னா 16 வருடங்கள் இருந்துட்டு அவன் இப்பதான் வந்து முதல் முறையா சொந்த ஊருக்கு போறேன் அப்படின்னு சொன்னோனையும் ரொம்ப பாரமா தான் இருக்கு. இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்ணி வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்துக்கு சுத்தமா மனசே இல்லை. இருந்தாலும் அவளாலையும் ஒன்றும் பண்ண முடியல, அவளும் வழி அனுப்பிச்சு வச்சிடறான். அதுக்கப்புறம் அப்பு தன்னோட சொந்த ஊருக்கு வந்துடுறான். வந்த உடனே வரவேற்பெல்லாம் அவனுக்கு ரொம்ப பலமாவே இருக்கு. அக்கா, அண்ணன், தங்கச்சி, தம்பி எல்லாருமே அவனை ரொம்ப ஆர்வமா வரவேற்கிறாங்க. அலங்காரத்தம்மாளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அப்பு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு செல்ல பிள்ளை. அதனால வந்த உடனேமே அலங்காரத்தம்மா அப்பு கிட்ட எல்லா ஊர்க்கதையுமே பேசுறாங்க. தண்டபாணிக்கும் ரொம்ப சந்தோஷம். வேதம் படிச்சுட்டு அப்பு வீட்டுக்கு வந்தோடனையும் அவரும் பல கதைகள்லாம் அப்பு கிட்ட உட்காந்து பேசுறாரு. ஆனா ஒரே ஒரு வருத்தம் மட்டும் இருக்கு அவருக்கு. அதனால அப்புவை தனியா கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன்பா எல்லாரும் வேற வேற படிப்பு படிச்சு நல்ல வேலையில இருக்காங்க, நீ மட்டும் வேதம் படிச்சுட்டு வந்து நல்லா சம்பாதிக்க முடியலன்னு வருத்தப்படுறியாப்பா அப்படின்னு சொல்லி தண்டபாணி கேட்கிறாரு. அதுக்கு அப்பு சொல்றான், இல்லப்பா நான் வேற வேற படிப்பு படிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்திருப்பேனான்னு தெரியல. ஆனா வேதம் படிச்சது எனக்கு மனசுக்கு திருப்தியா சந்தோஷமா இருக்குப்பா, யாருக்குப்பா இந்த மாதிரி கொடுப்பனை கிடைக்கும் அப்படின்னு அப்பு சொல்றான். அதை கேட்ட தண்டபாணிக்கு டபுள் மடங்கா சந்தோஷமாயிருது. ஏன்னா இது ஒரு குறையாவே ஒரு மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சுட்டு பேங்க்கு அங்க இங்கெல்லாம் வேலையில இருக்கும்போது அவனை வேதம் படிக்க வச்சதுனால அவன் நிறைய அனுபவிக்க முடியாம போயிருச்சோ அப்படிங்கிற வருத்தம் தண்டபாணிக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அப்பு வாயிலிருந்தே வேதம் படிச்சது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை வந்தோடனே தண்டபாணிக்கு ரொம்ப மன நிம்மதியா இருக்கும். அப்பதான் தண்டபாணி ஒரு நாள் சொல்லுவாரு, என் அலுவலகத்து பக்கத்துல நிறைய பேர் வேதம் படிக்கணும்னு நினைக்கிறாங்கப்பா, நீ சாயந்தரம் சாயந்தரம் அங்க வந்து வேதம் சொல்லிக் கொடு அப்படின்னு ஒரு வேலையும் வாங்கி தருவாரு.
அது ஒரு சின்ன வேலை தான் இருந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு அப்பு அங்கே சந்தோஷமா இருப்பான். வாரத்துல 3 நாள் 4 நாள் வேதம் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். மீதி 3 நாள் கடற்கரையில போய் உட்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவான். இப்படிதான் அப்பு தன்னோட நாட்களை அவனோட ஊர்ல கழிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பதான் அப்பு அங்க இருக்கும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணுவான். சிவசு அப்படிங்கிறவர் அடிக்கடி வீட்டுக்கு வருவாரு. அவர் யாருன்னா தண்டபாணி ஜாதகம்னா பார்க்கக்கூடியவர். தண்டபாணி கிட்ட ஜாதகம் பார்க்க தான் சிவசு அப்படிங்கிறவரு வீட்டுக்கு வருவாரு. வீட்டுக்கு வரப்ப சிவசுவோட தங்கச்சிக்கு தண்டபாணி ஜாதகம் பார்த்து சொல்லுவாரு. அப்படி பார்த்து பொருத்தத்துல வர மாப்பிள்ளைய தான் சிவசுவோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுல இருந்து சிவசுக்கு தண்டபாணியை ரொம்ப பிடிச்சி போயிரும். அதனால அடிக்கடி வீட்டுக்கு வரத வழக்கமாவே வச்சிருப்பாரு. இது அப்பு சின்ன வயசா இருக்கும் போதே நடந்துகிட்டு இருந்திருக்கும். ஆனா இப்ப இவன் நோட் பண்ண விஷயம் என்னன்னா, அந்த சிவசு அப்படிங்கிறவரு வீட்டுல எல்லாருக்கிட்டையும் பேசுறது போக அம்மா கிட்ட மட்டும் ரொம்ப அதிகமா பேசி உறவா இருக்கிறத கவனிப்பான். இது வீட்டுல உள்ள அண்ணா, மன்னி, தம்பி, தங்கச்சி, அப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் யாருமே அம்மாவை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா அவனுக்கு இது புதுசா இருக்கும். என்னடா இது, நம்ம அம்மாவா இப்படி, நம்ம அம்மா ஏன் இவரோட போய் இவ்வளவு நல்லா பேசணும் அப்படின்றது அவனுக்கு ஒரு யோசனையாவே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் இவங்களோட அக்கா ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க சேலத்துல இருப்பாங்க. கல்யாணம் ஆகி குழந்தைங்க எல்லாம் பிறந்துரும். ரொம்ப வருஷம் ஆகியும் அம்மா வீட்டுக்கு வரவே மாட்டாங்க. ஏன் அப்படிங்கிறது அவனுக்கு இப்பதான் புரியும். அலங்காரத்த அம்மா மேல அவங்களோட மூத்த அக்காவுக்கு ரொம்ப கோபமா இருக்கும். அம்மா இந்த மாதிரி உறவு வச்சுக்கிறதுனாலதான் அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்குலாம் அது பிடிக்காததுனால அக்கா இந்த வீட்டுக்கு வரவே இல்லை அப்படிங்கிறத கொஞ்ச நாள்ல தான் அவன் தெரிஞ்சுக்குவான். ஒரு நாள் இதை பத்தி யோசிச்சுக்கிட்டே கடற்கரையில உட்காந்துக்கிட்டு இருப்பான். எப்போதும் வீட்டுக்கு போற டைம் தாண்டிரும். இருந்தாலும் அவனுக்கு வீட்டுக்கு போக தோணாது. அன்னைக்கு இதை பத்தி யோசிச்சுக்கிட்டே ரொம்ப நேரம் கடற்கரையில இருந்துருவான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா தண்டபாணி கடற்கரைக்கு அப்புவை தேடிக்கிட்டு வந்துருவாரு. தண்டபாணி கடற்கரைக்கு வந்து தேடிக்கிட்டு இருப்பாரு. அப்பா அப்பா நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு அப்பு போய் பக்கத்துல நின்று சொல்லுவான். உடனே என்னப்பா வீட்டுல யார்ட்டையும் சொல்லாம வந்துட்ட, நீ எங்க போனியோ ஏது போனியோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டோம்பா அப்படின்னு தண்டபாணி சொல்லுவாரு. உடனே அப்பு சொல்லுவான், நான் என்ன சின்ன குழந்தையாப்பா, வந்துட மாட்டேனா, அதுக்கு எதுக்கு நீங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இல்லப்பா ஒரு கடுதாசி வந்துச்சு, அதை படிச்சுட்டியா நீ, அதை படிச்சுட்டு தான் நீ வந்துட்டியோ நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே என்ன கடுதாசி, நான் படிக்கலையே அப்படின்னு அப்பு கேட்பான். இல்லப்பா பவானி அம்மா கிட்ட இருந்து லெட்டர் வந்துருந்துச்சு, பவானி அம்மாக்கு ஏதோ முடியலையாம், அவங்களோட தம்பி பொண்ணு இந்து தான் லெட்டர் எழுதியிருக்கா அப்படின்னு சொன்னோனையும் அப்பு ரொம்ப பயந்துருவான். ஐயோ அப்படியாப்பா, சரி வாங்க உடனே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே தம்பி தங்கச்சி எல்லாரும் கேட்பாங்க, ஏன்னா வீட்டுல சொல்லாம போன, அம்மா ரொம்ப பயந்துட்டா நீ எங்க போனன்னு தெரியாம அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கு அப்பு சொல்லுவான், நான் எங்க போயிட போறேன், இங்க தானே இருக்க போறேன், திரும்பி வந்துட மாட்டேனா, ஏமா இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்லி சலிச்சுக்குவான். அப்புறம் ரூமுக்கு போய் உட்காந்துட்டு அந்த லெட்டர் எடுத்து படிப்பான். இந்து கையெழுத்துல எழுதியிருப்பா. அதை படிக்கும் போதே ரொம்ப கவலையா இருக்கும். நம்ம இருக்க வரைக்கும் அவங்க எல்லாமே நல்லா போயிட்டு இருந்துச்சே, திடீர்னு பவானி அம்மாவுக்கு ஏன் இப்படி ஆச்சு, உடனே அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்ட்டு தண்டபாணி கிட்ட சொல்லுவான். அப்போ நான் ஊருக்கு போய் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவான். உடனே தண்டபாணியும் சொல்லுவாரு, கண்டிப்பா போயிட்டு வாப்பா, நீ தான் போய் பார்க்கணும், வேற யார் பாப்பா, கண்டிப்பா போயிட்டு வா, நாளைக்கே நீ கிளம்பு அப்படின்னு தண்டபாணி சொல்லுவாரு.
அடுத்த நாளே அப்பு கிளம்பி பவானி அம்மாவை பார்க்க புறப்படுவான். அப்பதான் அவங்க அம்மா அலங்காரத்தம்மாள் சொல்லுவாங்க, நானும் வரேன் உன்னை வழி அனுப்புறதுக்கு, ஸ்டேஷன் வரைக்கும் நானும் வந்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு ரெண்டு பேரும் டாக்ஸில போவாங்க. அங்க போய் இறங்கினோடனே ட்ரெயின் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கும். அதனால ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் அப்புக்கு கேட்கணும்னு தோணும், ஏமா நீ இப்படிலாம் பண்ற, அந்த சிவசு யாருமா, அவர் ஏமா அடிக்கடி வீட்டுக்கு வராரு அப்படின்லாம் கேட்கணும்னு தோணும். அதுக்கு முன்னாடியே அவங்க அம்மா சொல்லிடுவாங்க, அப்பு உன்னைய வேதம் படிக்க அனுப்பிச்சதே என் பாவத்தை கழிக்கதாண்டா, உன் காலை தொட்டு கும்பிட்டுக்கிட்டாது என் பாவத்தை நான் போக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவாங்க. உடனே அப்புக்கு என்ன சொல்லி சமாதானப்படுத்துறனே தெரியாது. சரி சரி விடுமா அப்படின்னு சொல்லி வேற எந்த கேள்வியுமே அவனால கேட்க முடியாது. அப்படியே அமைதியா விட்டுருவான். கொஞ்ச நேரத்துல ட்ரெயினும் வந்துரும். அப்பதான் அவங்க அம்மா சொல்லுவாங்க, போயிட்டு அம்மாவை பிடிக்காம அங்கேயே இருந்துராதப்பா, திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்லி வழி அனுப்பிச்சு வைப்பாங்க. அப்பவும் ட்ரெயின்ல ஏறி உக்காந்துட்டு அம்மாவோட நினைவாவே இருக்கும். அதை நினைச்சுக்கிட்டே சித்தன் கோயிலுக்கும் போய் இறங்கிடுவான். அப்பு பவானி அம்மா வீட்டுக்கு போயிடுவான். போனோடனையும் பவானி அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு அப்புவை பார்த்ததுல அவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்புவும் போன உடனே பவானி அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவான். நீ போனதுல இருந்தே எனக்கு ஒரு மாதிரியே இருந்துச்சுடா அப்பு அப்படின்னு பவானி அம்மா சொல்லுவாங்க. இந்துவுக்கும் அப்புவை பார்த்தோன்னே சந்தோஷமா தான் இருக்கும். அப்போதைக்கு காட்டிக்க மாட்டா, இருந்தாலும் ஒளிஞ்சு நின்று அவனை அப்பப்ப வந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். இந்துக்கும் அப்புக்கும் ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் பார்த்ததுனால கொஞ்சம் நெருக்கம் கூடுதலாகவே தான் இருக்கும். பவானி அம்மா அப்பு வந்து 2 நாள்ல அவன்கிட்ட ஓப்பனாவே கேட்டுருவாங்க, பேசாம அப்பு நீ இங்கே இருந்துறேன்டா, இவ்வளோ நல்லா வேதம் கத்துன்னு இருக்க, நீ ஊருக்கு போயிட்டு ஏதோ ஒரு வேலையை பாக்குறதுக்கு இங்க இருந்து இந்த பாடசாலையே கவனிச்சுக்கலாம்ல, இந்துவும் தனியா இருப்பா, நான் யாரை நம்பி இங்க நான் விட்டுட்டு போறது, சுந்தரம் வாத்தியாருக்கும் ரொம்ப வயசாயிருச்சு, அவராலையும் நீ பார்க்க முடியாது, நீ மட்டும்தான் இங்க பொறுப்பா பார்க்கக்கூடிய ஒரே ஆளு அப்படின்னு சொல்லி கேட்டோனையும் அப்புவால அதை மறுக்கவே முடியாது. அவனுக்கும் இந்த ஊர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அவன் எந்த பதிலுமே சொல்லவே மாட்டான். இந்த யோசனையிலே அவன் இருந்ததுனால ஊருக்கு லெட்டர் போடவும் அவன் மறந்துடுவான். ஏன்னா ஊர்ல எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நீ போயிட்டு பவானி அம்மாளுக்கு எப்படி இருக்குங்கிறத லெட்டர் போடுப்பா அப்படின்னு தண்டபாணி சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாரு. ஆனா இந்த யோசனையில அவன் லெட்டர் போடவும் மறந்துடுவான். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பவானி அம்மா இந்துவையும் அப்புவையும் கூட்டிட்டு போய் தன்னோட 5 ஏக்கர் நிலமான அந்த பாடசாலைய வீடை எல்லாத்தையும் அப்புவுக்கும் இந்து பேர்லையும் எழுதி கொடுத்துருவாங்க. தன்னை ஒரு பையன் மாதிரி நினைச்சு இவ்வளவும் பண்ணிட்டாங்களே, இவங்களை விட்டு இனி எப்படி போறது, நம்ம இனிமேல் இங்கே இருந்துருவோம் அப்படின்னு மனசால அவன் முடிவு பண்ணிடுவான். இந்துவே அவனுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால அங்கிருந்து போக சுத்தமாவே அவனுக்கு மனசு வராது, அப்படியே இருந்துருவான். திடீர்னு ஒரு நாள் இப்படியே போயிட்டு இருக்கும்போது பவானி அம்மா வீட்டுக்கு புதுசா ஒரு ஆள் வருவாங்க. யாருன்னு கதவை திறந்து பார்த்தா அப்புவோட அம்மா அலங்காரத்தம்மா அங்க நிப்பாங்க. பவானி அம்மாவுக்கே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி அலங்காரத்தம்மாவை உள்ள கூப்பிடுவாங்க. உள்ள கூப்பிட்டோன்னே தன்னோட அம்மா குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு அப்பு வந்து பார்ப்பான். வந்து பார்த்துட்டு, அம்மா என்னம்மா நீ இங்க அப்படின்னு சொல்லி அப்பு கேட்பான். உடனே அலங்காரத்தம்மா சொல்லுவாங்க, ஏண்டா தம்பி வந்துட்டு ஒரு கடுதாசி கூட போடல, ஊர்ல எல்லாரும் காத்துட்டு இருந்தோம் நீ லெட்டர் போடுவன்ட்டு, நீ ஒன்னும் போடலன்னோடனே நேர்லயே பார்க்க வந்துட்டேன், அப்படியே பவானி அம்மாவையும் பார்த்துட்டு உன்னையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்டா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அப்புறம் இந்து அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு உபசரணை எல்லாம் பண்ணுவா. அப்புறம் பவானி அம்மா சொல்லுவாங்க, அம்மாவை பக்கத்துல இருக்க கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்புவும் அலங்காரத்தம்மாவை கோயிலுக்கு அழைச்சிட்டு போவான். அப்போ முதன் முதலாக காவிரி கரையோரம் தான் போய் உட்காருவாங்க. ஏன்னா காவிரி கரையோரம் கோயில் இருக்கும், அது திறந்திருக்காது அந்த நேரம். அதனால கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாமா, இப்போ திறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் அவங்க அம்மா சொல்லுவாங்க, நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன்டா தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அப்பு கேட்பான், நாளைக்கே போறியாம்மா அப்படின்னு கேட்பான். நாளைக்கே போறியாவா, போறோன்னு சொல்லுப்பா அப்படின்னு அலங்காரத்தம்மா சொல்லுவாங்க. உடனே அப்பு சொல்லுவான், இல்லம்மா என்னை நம்பி பவானி அம்மா இந்த பாடசாலையை ஒப்படைச்சிட்டாங்க, இனிமேல் நான் தான் இதை பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னோனையும் இனிமேல் அப்ப இவன் ஊருக்கு வரமாட்டான் அப்படிங்கிறது அவங்களுக்கு மனசுக்குள்ள தெரிஞ்சிடும். அதனால பதில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அப்படியே அமைதியா இருந்துருவாங்க. சரி தம்பி, நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, நான் மட்டும் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லுவாங்க. அடுத்த நாளும் ஆயிரும். பவானி அம்மாவும் பட்டு புடவை, பணம், பூவெல்லாம் வச்சு அலங்காரத்தம்மாவை வழி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் இந்துவும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவா. அங்கேருந்து அலங்காரத்தம்மாள் கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்பு சொல்லுவான், நான் ஸ்டேஷன் வரைக்கும் போய் அம்மாவை ஏற்றி விட்டு வரேன் அப்படின்னு ஸ்டேஷன் வரைக்கும் வருவான். ஸ்டேஷன்ல வந்து உட்காந்தோனையும் ட்ரெயினுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கும். ரெண்டு பேரும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் அலங்காரத்தம்மா சொல்லுவாங்க, நான் இப்போ ஊருக்கு போறதில்ல, காசிக்கு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அப்புக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அப்பா உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டாரேம்மா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்பாக்கு என்ன, பாத்துக்கிறதுக்கு எல்லாரும் இருக்காங்களா தம்பி, எனக்கு இந்த பாவத்தை தொலைக்க வேற வழி தெரியல, அதனாலதான் நான் காசிக்கு போறேன், நீ தான் எனக்கு செல்ல பிள்ளை, அதனாலதான் உன்கிட்ட சொல்லிக்கலான்னு வந்தேன். ஒண்ணு பிள்ளை கண்ணு முன்னாடி சாகணும், இல்லைன்னா காசியில போய் சாகணும் அப்படின்னு ஒரு முடிவோட தான்டா வந்திருக்கேன். அங்க போய் சும்மா இருக்க மாட்டேன், அங்க போய் நான் கடிதம் போடுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினும் வந்துரும். அதுல கிளம்பி போயிடுவாங்க. அப்புக்கு அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்ச மாதிரி ஆயிரும், அழுக தாங்க முடியாது. ஏன்னா எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அலங்காரத்தம்மாவுக்கு அப்புனா ஒரு தனி பிரியந்தான். அதனால அம்மா கடைசியா நம்மளை பார்க்க வந்துட்டு காசிக்கு போறாங்களே அப்படிங்கிறத நினைச்சு அப்பு வந்து அழுகை தாங்க முடியாம அந்த இடத்துல வந்து அசையாம நின்னுகிட்டே இருப்பான். இறுதியா இந்த கதையை ஜானகிராமன் அவர்கள் இப்படி எழுதி முடிக்கிறாரு. காடுகள் அனைத்திலும் காற்றை பரப்பினான் வருணன், குதிரைகளுக்கு வேகம் ஊட்டினான், பசுக்களிடம் பாலை நிரப்பினான், இதயத்தில் அறிவை வைத்தான், நீரில் அக்னியை வைத்தான், வானில் இரவியை வைத்தான், மலை மீது சோமத்தை வைத்தான், வானம் பூமி நடுவானம் எங்கும் முகில்களை பரப்பிக்க வைத்தான். அதனால் பூமி நனைந்தது, மழையில் நனையும் தானியம் போல. பால் வேண்டும் போது பரந்த பூமியையும் விண்ணையும் நனைக்கிறான் வருணன். அப்போது மழை முகில்களை போர்த்திக் கொள்கிறது. மருந்துகள் வந்து அவற்றை இழுத்து வெளியே விடுகிறார்கள். இந்த தேவன் பேரறிஞன். அவனுடைய அதிசய வல்லமையை யார் மறுக்க முடியும்? வருணனே, நண்பன், தோழன், சகோதரன், அண்டை வீட்டுக்காரன் என்று நெருங்கியவர்களுக்கெல்லாம் எப்பொழுதாவது நாங்கள் பாவம் இழைத்திருக்கலாம். முன்பின் தெரியாதவருக்கு இழைத்திருக்கலாம். அதிலிருந்து எங்களை விடுவித்துவிடு. வருணனே, சூதாடியைப் போல அறிந்தோ அறியாமலோ நாங்கள் ஏமாற்றுகள் புரிந்திருக்கலாம். அவற்றையெல்லாம் நீக்கிவிடு. உன் அன்பும் கருணையும் எங்களுக்கு வேண்டும்.
காசிக்கு போற அம்மாவை நினைச்சு அப்பு இப்படி சொல்லிக்கிட்டு வர மாதிரி தான் இந்த கதை முடியுது. அதன் பிறகு அவன் ஒரு தாழ்வாரத்துக்கு அடியில உட்காந்து சிந்தனையில இருக்கான். இப்படிதான் இந்த கதையை முடிக்கிறாரு ஜானகிராமன் அவர்கள். இந்த நாவலை மீறலின் புனித பிரதி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உலகத்துல நிறைய ஆச்சாரங்கள், கட்டுப்பாடுகள் அப்படின்னு நிறைய மக்கள் வாழ்றாங்க. அதையும் மீறி மனிதர்களை நிர்ணயிப்பது அவர்களோட உணர்வுகள் தான் அப்படிங்கிறத அலங்காரம் அப்படின்ற கதாபாத்திரம் மூலம் இயல்பா சொல்லியிருப்பாரு ஜானகிராமன் அவர்கள். இந்த புத்தகத்தை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிடுறாங்க. விலை ரூபாய் 195 ரூபாய். புக் வேணுங்கிறவங்க கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், வாங்கி படிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.